அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் அழகிய பாண்டிபுரத்தை அடுத்த மானூர் உக்கிரன்கோட்டையை சேர்ந்தவர்தான் மிலன் சிங். வயது ஐம்பத்தி ஐந்து. இவர் கர்நாடகா, கேரளா, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மத பிரச்சாரம் செய்து வந்தார். அப்போதுதான் அவருக்கு சலோமி என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டது. அந்த பெண்ணை அவர் திருமணமும் செய்து கொண்டார். அதன் பிறகு அவருக்கு சலோமியின் தங்கையான ஜெனிஃபர் ராணியின் மீது ஒரு ஆசை ஏற்பட்டது. இதனால் அவருடைய தங்கையுடன் அவர் நெருங்கி பழக இதனை அறிந்த சலோமி அவரை விட்டு பிரிந்து சென்றார். அதன் பிறகு தன்னுடைய முதல் மனைவியின் தங்கையான ஜெனிஃபர் ராணியே அவர் இரண்டாவதாக திருமணமும் செய்து கொண்டார். அதன் பிறகு இவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக ஜெனிஃபர் ராணியும் அவரை விட்டு பிரிந்து சென்றார். அதன் பிறகு காந்திமதி என்ற மூன்றாவது ஒரு பெண்ணை அவர் காதல் வலையில் வீழ்த்தி அவரை திருமணம் செய்து கொண்டு குடும்பம் நடத்தி வந்தார். அதன் பிறகும் இவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு காந்திமதியும் பிரிந்து சென்ற பிறகு தருமபுரிக்கு மதபோதக வேலைக்கு சென்றபோது தன் தங்கியிருந்த வீட்டுக்கு அருகே தங்கியிருந்த ஜீவிதா என்ற நாற்பது வயது பெண்ணை காதல் வலையில் வீழ்த்தி அவரை நான்காவதாக திருமணம் செய்து கொண்டு குடும்பம் நடத்தி வந்தார். இந்த நிலையில்தான் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் மலையன்குளம் கேடி நகருக்கு மத பிரச்சாரம் செய்ய வந்திருக்கிறார். அப்போது கேடி நகரைச் சேர்ந்த அன்பு ஸ்டெல்லா என்ற இருபத்தி மூணு வயது இளம்பெண் மத போதகரான மிலன் சிங்கை சந்தித்து தான் நர்சிங் முடித்திருப்பதாகவும் தனக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லை எனவும் கூறியிருக்கிறார். அப்போது மிலன் சிங் தனக்கு நிறைய அதிகாரிகளை தெரியும், தான் உனக்கு அரசு வேலையே வாங்கி தருவதாக ஆசை வார்த்தைகளை கூறியிருக்கிறார். அதன் பிறகு அன்பு ஸ்டெல்லாவுடன் அடிக்கடி பேசி பழகி காதல் வலையில் வீழ்த்தியிருக்கிறார். அதன் பிறகு தன்னோடு வந்துவிடு, நான் உனக்கு அரசு வேலை வாங்கி தருவேன் என கூறியிருக்கிறார். அதனை நம்பிய ஸ்டெல்லாவும் தன்னுடைய பெற்றோருக்கு தெரியாமல் அவர் அவருடனேயே தருமபுரிக்கு வந்திருக்கிறார். ஸ்டெல்லாவை தருமபுரிக்கு அழைத்து வந்த மிலன் சிங் தான் தங்கியிருந்த வெண்ணம்பட்டி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு அருகிலேயே மற்றொரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கு ஸ்டெல்லாவை தங்க வைத்து இருக்கிறார். அதன் பிறகு அரசு அதிகாரிகளுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என கூறி ஸ்டெல்லாவிடம் கொஞ்சம் கொஞ்சமாக மூன்று லட்சம் ரூபாய் வரை பணத்தையும் பெற்றிருக்கிறார். மேலும் அவரை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி ஒரு மாத காலமாக அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரமும் செய்து வந்திருக்கிறார். தினமும் மிலன் சிங் தன் வீட்டுக்கு வந்து தன்னுடன் உல்லாசமாக இருப்பதையே வேலையாக வைத்திருப்பதாலும் தனக்கு வேலையே வாங்கி தராமல் தன்னிடமிருந்த பண பணத்தையும் பறித்து கொண்டதாலும் நாட்கள் செல்ல செல்ல ஸ்டெல்லா அவருடன் சண்டையிடவும் ஆரம்பித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னிடம் வாங்கிய மூன்று லட்சம் ரூபாயை திரும்ப கேட்டு அவர் தகராறும் செய்திருக்கிறார். நீ உன்னுடைய உடல் சுகத்துக்காக தான் என்னை பயன்படுத்திக் கொள்கிறாய், எனக்கு எந்த விதமான வேலையும் நீ வாங்கி தர மாட்டாய், அதனால் என்னுடைய பணத்தை நீ திருப்பி கொடுத்துவிடு, நான் என்னுடைய தாயார் வீட்டுக்கு செல்கிறேன் எனவும் கூறியிருக்கிறார். இதனால் அவர்களுக்குள் தகராறும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற மிலன் சிங் ஸ்டெல்லாவை அடித்தே கொலையும் செய்திருக்கிறார். பின்னர் அந்த சடலத்தை தன்னுடைய நான்காவது மனைவியான ஜீவிதாவுடன் சேர்ந்து எடுத்து வந்து சாலையோரத்தில் பெட்ரோலை ஊற்றி எரித்து இருக்கிறார். அன்பு ஸ்டெல்லா மாயமானது குறித்து அவரது பெற்றோர்கள் ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டம் குருவிக்குளம் போலீசில் புகாரும் அளித்துள்ளனர். மேலும் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் ஆட்கொணர்வு மனுவும் தாக்கல் செய்தும் இருந்தனர். இந்த நிலையில்தான் கிருஷ்ணகிரி மாவட்டம் எர்ரஹள்ளி அருகே தருமபுரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி பாதி எரிந்த நிலையில் இளம்பெண்ணின் சடலம் கிடைத்தது. அந்த சடலத்தை மீட்டு காவிரிப்பட்டினம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் தருமபுரியில் தங்கியுள்ள மதபோதகரான மிலன் சிங்கும் அன்பு ஸ்டெல்லாவை கொலை செய்தது போலீசாருக்கு தெரிய வந்தது. மேலும் ஸ்டெல்லாவின் உடலை அவருடைய பெற்றோரிடம் காட்டி இது ஸ்டெல்லாதான் என்பதையும் உறுதியும் செய்தனர். அதன் பிறகு மில்லன் சிங்கையும் கொலைக்கு உடந்தையாக இருந்த அவரது நான்காவது மனைவியான ஜீவிதாவையும் காவிரிப்பாக்கம் போலீசார் கைதும் செய்தனர். இதற்கிடையே ஸ்டெல்லா மாயமான வழக்கு மற்றும் கொலை வழக்கு இணைத்து இரண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் ஆறில் சிபிசிஐடிக்கு இந்த வழக்கானது மாற்றி அரசும் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கானது கிருஷ்ணகிரி மகளிர் விரைவு நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் தற்போது தீர்ப்பளிக்கப்பட்டது. நீதிபதியான சுதாசன் தீர்ப்பில் குற்றம் சாட்டப்பட்ட மாற்றுத்திறனாளியான மிலன் சிங் மற்றும் அவரது நான்காவது மனைவியான ஜீவிதா ஆகியோருக்கு ஆயுள் தண்டனை விதித்து அதிரடியான ஒரு தீர்ப்பையும் வழங்கியுள்ளார்.